அவர்களுக்கு என்ன தைரியம்னா, இதை வந்து ஒரு பெரிய மக்கள் பிரச்சனையாக மாறாம பாத்துக்கிறதுக்கு அவர் ஒரு செல்ல பிராணியை கூட வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு செல்ல பிராணி, அது கழுத புலி சிறுத்தைன்னு பேர் வச்சுக்கிறாங்களே தவிர அது ஒண்ணும் கிடையாது. தங்களை தாங்களே பெரிய ஒரு கருத்தியல் புரட்சியாளர்களா காட்டிக்கொள்றது, பெரிய அப்படியே அம்பேத்கருடைய வாரிசுகள், கருப்பு வாரிசுகள் என்று தங்களை பேசிக் கொள்வது. ஆனா மக்களுக்கு அடிப்படை பிரச்சனை எந்த இங்க தலித்து, எஸ்சி, ஆதிதிராவிடர்னு எல்லாம் அடையாளப்படுத்தி நிக்கிறோம்ல, இதுக்கெல்லாம் ஒரே இதா தளமா இருக்கிறது இடஒதுக்கீடு தானே. அது ஒண்ணுத்துக்கு தானே நம்ம இத்தனை இத்தனை இழிவையும் சுமையை தாங்கிட்டு இருக்கிறோம். அந்த இடஒதுக்கீடே பறி போயிட்டு இருக்கும்போது நீ அதை பேசாம என்னெல்லாம் பேசிட்டு இருக்கிற? சனாதனத்தை எதிர்க்க போராடுறாரு. இந்தியா ஃபுல்லா சனாதனத்தை எதிர்க்கிற பறையர் மக்கள் தான் கிடைச்சாங்களா உங்களுக்கு? மதச்சார்பின்மையா? மதச்சார்பின்மை பறையர் மக்கள் தான் வச்சு நிக்க நாட்ட போறிய நாட்டுல. அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, வரலாற்றை திருப்பி பார்க்கும் பறையர் சமுதாய இளைஞர்கள் திருப்பி பார்க்கும்போது நீங்கள் விடுதலை வாங்கி கொடுத்தவர்களா இருக்க மாட்டீங்க, அடிமைப்படுத்த பயன்படுத்த ஓநாய்களாக தான் உங்கள் பதிவாக்கப்படும்.